வணக்கம். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது தமிழ் வானொலி. நான் உங்கள் தோழி. இன்னைக்கு நாம பார்க்க போற கதையோட தலைப்பு மறுமணம். வாங்க கதைய ஆரம்பிக்கலாம். கலையரசி அவளோட 2 குழந்தைகளையும் டே கேர்ல விட்டுட்டு தான் வேலை செய்யற ஆபீஸுக்கு தினமும் அவளோட டூ வீலர்ல போறதுதான் வழக்கம். பரபரப்புக்கு பஞ்சமில்லாத சென்னை மாநகரத்துல வேகமா போற வண்டிகளோட போட்டி போடாம தனக்கே உரிய இயல்பான பொறுமையான வேகத்துல வண்டியில போய்கிட்டு இருந்தா கலையரசி. அப்போ ரோட்ல ஒரு திருமணத்துக்காக வைக்கப்பட்ட கட் அவுட்ட பார்த்தா. அத பார்த்ததும் அவளோட கைகள் அவளையும் அறியாம பிரேக்க பிடிச்சுது. வண்டி நின்னுச்சு. ஆமா, நாளைக்கு அவ புருஷன் அன்பழகனோட 2வது கல்யாணம். அதுக்கான கட் அவுட்டு தான் இது. விடிஞ்சா கல்யாணம். கட் அவுட்ல எந்த ஒரு குற்ற உணர்ச்சியும் இல்லாம சிரிச்ச முகத்தோட அன்பழகனோட அப்பா அம்மா இருந்தாங்க. எந்த ஒரு தயக்கமும் இல்லாம புதிய மணப்பெண்ணோட தோள்ல கை போட்டுக்கிட்டு இதழ்கள்ல புன்னகை தவள நின்னுகிட்டு இருந்த அன்பழகனை அந்த கட் அவுட்ல பார்க்க பார்க்க அவ கண்கள்ல இருந்து கண்ணீர் வடிஞ்சுது. யாரோ நெருஞ்சி முள்ளால இதயத்தை குத்துற மாதிரி ஒரு வேதனை. அன்பழகன் அப்படின்ற பேர்ல இருக்கிற அழகுக்கு மட்டும்தான் அவன் பூரண சொந்தக்காரன். ஆனா பேர்ல இருக்கிற அன்புக்கும் அவனுக்கும் மலைக்கும் மடுவுக்கும் உள்ள வித்தியாசம். அவனோட உள்ளம் கரும் பாறையால ஆனது அப்படின்னு சொன்னா கூட அது மிகையாகாது. சில வருஷங்களுக்கு முன்னாடி அவளை தன்னோட உயிரா கருதி கொஞ்சி பேசி காதல் மலையில நனைய வச்சு அன்பால அவளை சிறைப்படுத்தி ரெட்டை குழந்தைகளுக்கு அப்பாவான பிறகு கேப்பாரு பேச்ச கேட்டுக்கிட்டு அவகிட்ட வெறுப்ப காட்டி அவளோட இன்பமயமான வாழ்க்கைய நரகமாக்கி இறுதியில அவளை சட்டப்படி பிரிஞ்சு இன்னைக்கு வேற ஒருத்தி கூட சிரிச்ச முகத்தோட ஜம்முன்னு போட்டோவுக்கு போஸ் கொடுத்துக்கிட்டு நிக்கிறான். அவன்தான் உலகம்னு வாழ்ந்தவள நடுத்தெருவுல நிறுத்தின புத்தி இல்லாதவன். அவளோட வாழ்க்கையையும் பிள்ளைகளோட எதிர்காலத்தையும் கேள்விக்குறியாக்குன சுயநலக்காரன். அப்பேற்பட்ட அன்பழகன கட் அவுட்ல பார்த்து கண்ணீர் வடிய நின்னுகிட்டு இருந்தா கலையரசி. அப்போ பின்னாடி வந்து நின்ன வண்டிகளோட ஆரன் ஒலி அவளை சுயநினைவுக்கு கொண்டு வந்தது. கண்ணின் ஓரத்துல வடிஞ்ச கண்ணீரை தொடச்சுக்கிட்டு திரும்பி அந்த கட் அவுட்ட பார்க்க மனசில்லாம அவளோட டூ வீலரை ஸ்டார்ட் பண்ணி ஆபீஸ் நோக்கி போனா. உள்ளத்துல பேரலையா பொங்கி பரவுன துக்கத்தையும் கண்களை நிரப்பிக்கிட்டு இருக்கிற கண்ணீரையும் அடக்கிக்கிட்டு ஆபீஸ்ல இருக்கிற டூ வீலர் பார்க்கிங்ல அவளோட வண்டிய பார்க் பண்ணிட்டு ஆபீஸுக்குள்ள போனா. வேலைக்காரி சுத்தம் பண்ணிக்கிட்டு இருந்தா. மோட்டார் போட்டுட்டு வந்த வாட்ச்மேன் அவளை பார்த்து சிரிச்சான். கண்ணீர் வடிஞ்சு அவளை மத்தவங்களுக்கு காட்டி கொடுத்துருமோன்ற பயத்துல கண்ணீர் மல்க அவரை பார்த்து சிரிச்சிட்டு வேகமா அவளோட டேபிளுக்கு போனா கலையரசி. மத்தவங்க இயல்பா அவளை பார்த்தாலும் பரிதாபமா பாக்குற மாதிரியே அவளுக்கு தோணுச்சு. அதனால யாரையும் அவ நிமிந்து கூட பார்க்கல. அவ முன்னாடி இருந்த கம்ப்யூட்டரை ஆன் பண்ணி வேலைக்குள்ள தன்னோட சிந்தனைய செலுத்த முயற்சி பண்ணா. ஆனா அவளால முடியல. நீருக்குள்ள அழுத்தி வச்சிருந்த பந்து மேல வர மாதிரி அவ அடக்கி கட்டுப்படுத்தி வச்சிருந்த கண்ணீரு அவளையும் அறியாம கண்கள்ல இருந்து வடிய ஆரம்பிச்சுது. வேகமா ரெஸ்ட் ரூம்குள்ள போனா. ஒரு நாளா ரெண்டு நாளா 12 வருஷ வாழ்க்கை. கலையரசியும் அன்பழகனும் ஈருடல் ஓரு உயிரா வாழ்ந்தாங்க. எல்லாத்தையும் ஒரு நொடியில தூக்கி போட்டுட்டு மனைவி பிள்ளைகளை பிரிஞ்ச சோகம் கொஞ்சம் கூட இல்லாம வேற ஒருத்தி கூட புது வாழ்க்கைய ஆரம்பிக்க அவனால எப்படி முடிவெடுக்க முடிஞ்சுது அப்படின்னு நினைச்சு நினைச்சு உடல் குலுங்க குலுங்க குமுறி குமுறி அழுதா. அவளோட உள்ளத்துல இருந்த வேதனை எல்லாம் கண்ணீரா வடிஞ்சுது. நீண்ட அழுகைக்குப் பிறகு அந்த கட்டவுட்ல இருந்த புதிய மணப்பெண்ணோட முகம் அவளோட ஞாபகத்துக்கு வந்தது. மங்களகரமான முகம், புன்னகை பூத்த நிலவா இருக்கா. அன்போட சுயரூபம் தெரியாம அவங்கிட்ட எதிர்கால வாழ்க்கைய ஒப்படைக்க இருக்கிற அந்த பொண்ணு மேல அவளுக்கு பரிதாபம் ஏற்பட்டது. தனக்கு நேர்ந்த கதி அந்த பொண்ணுக்கும் ஏற்படக்கூடாதுன்னு கடவுள்கிட்ட மனமுருகி பிரார்த்தனை பண்ணா. அந்த பொண்ணு மேல ஏற்பட்ட அனுதாபம் அவளோட கண்ணீரை மேலும் அதிகப்படுத்துச்சு. அப்போ அவளோட வாட்ச்ல மணி 9ன்னு காட்டுச்சு. ஆபீஸ் டைம் 9 மணி. இந்நேரம் எல்லாரும் வந்திருப்பாங்க. அவங்க முன்னாடி அழுது வடிஞ்ச முகத்தோட சிவந்த கண்களோட போய் நிக்க முடியுமா? அதனால வேகமா முகத்தை கழுவுனா, தலைய சீவிக்கிட்டா, கர்ச்சிஃப்ல இருந்த பவுடரை பூசிக்கிட்டா. வேகமா வெளியில வந்து அவளோட சீட்ல உட்கார்ந்தா. ரொம்பவும் சிரமப்பட்டு தன்னைத்தானே இயல்பு நிலைக்கு கொண்டு வந்தா கலையரசி. வேலையில கவனத்தை செலுத்துனா. அப்புறம் சாயந்தரம் வீட்டுக்கு போகும்போது டே கேர்ல இருந்த குழந்தைகளை கூட்டிக்கிட்டு போனா. வீட்டுக்கு போனதும் கைகால் முகம் கழுவிட்டு சுடிதார் போட்டுக்கிட்டு குழந்தைகளுக்கும் முகம் கழுவி விட்டு வேறு ட்ரெஸ் மாத்தி விட்டு அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்தா. அப்புறம் கதைகள் சொல்லி அவங்கள தூங்க வச்சுட்டு சாப்பாட்டுக்கு தண்ணி ஊத்திட்டு சாப்பிடாம படுத்துட்டா கலையரசி. அவளோட உள்ளம் கடந்த காலத்தை நினைச்சு பார்க்க ஆரம்பிச்சுது. ஒரு அன்பான அமைதியான குடும்பத்துல வளர்ந்த பொண்ணுதான் கலையரசி. அப்பா சண்முகம் ஆபீஸ்ல வேலை பார்க்கறாரு. அம்மா தெய்வான இல்லத்தரசி. தம்பி மனோ 12ஆம் வகுப்பு படிச்சுக்கிட்டு இருக்கான். கலையரசி பிகாம் படிச்சு முடிச்சா. படிச்சு முடிச்சுட்டு சமையலறைக்குள்ள முடங்கி கிடக்கிறது அவளுக்கு பிடிக்கல. அதனால வேலைக்கு போக ஆசைப்பட்டா. அவ ஆசைப்படி நல்ல கம்பெனில நல்ல வேலையும் கிடைச்சது. ஆனா அதே நேரத்துல அவளுக்கு ஒரு வரனும் வந்தது. மாப்பிள்ளையோட பேரு அன்பு என்கிற அன்பழகன். அப்பா பேரு மயில்வாகனம், அம்மா பேரு வேதவல்லி. விசாரிச்சு பார்த்ததுல ரொம்ப நல்லவங்களா தெரிஞ்சுது. அதனால கலையரசிக்கு அன்பழகனோட கல்யாணத்தை நடத்திரலான்னு கலையரசியோட அப்பா அம்மா முடிவெடுத்தாங்க. அதனால அவ ஆசைப்படி அவளை வேலைக்கு அனுப்ப மறுத்துட்டாங்க. அவளோட கல்யாணத்தை நடத்துறதுலதான் ரொம்ப மும்மரமா இருந்தாங்க. கலையரசி எவ்வளவோ சொல்லி பார்த்தா, ஆனா அவங்க கேட்கல. தனக்காக வாழ்க்கைய அர்ப்பணிச்சவங்க பெற்றோர்கள், அவங்களுக்காக நாம ஏன் இந்த தியாகத்தை செய்யக்கூடாது அப்படின்னு யோசிச்சு அவளோட விருப்பத்தை தள்ளி வச்சுட்டு அப்பா அம்மா விருப்பத்துக்கு சம்மதம் சொன்னா கலையரசி. அன்பழகன் கலையரசி திருமணம் நல்லபடியா நடந்து முடிஞ்சுது. கலையரசியோட திருமண வாழ்க்கை இனிதே தொடங்குச்சு. அன்பழகனோட அழகுலையும் அன்புலையும் கலையரசி ஆயுள் கைதி ஆனா. மாமனார் மாமியார் மனங்கோணாம நடந்துகிட்டா. சில வருஷங்கள்ல கலையரசி அன்பழகன் தம்பதிகளுக்கு ரெட்டை குழந்தைகள் பிறந்தாங்க. ரெண்டு சிறு உயிர்களோட புது வரவால அவளோட உலகம் இன்னும் அழகாச்சு. குழந்தைகள் பிறந்த பிறகு வீட்ல செலவுகள் அதிகமாச்சு. அன்பழகனோட அப்பா மயில் வாகனமும் ரிட்டையர் ஆயிட்டாரு. அன்போட சம்பளத்தை மட்டும் வச்சு குடும்பத்தை நடத்த முடியல. ஒரு நாள் ரொம்ப சோர்ந்த முகத்தோட அன்பு ஆபீஸ்ல இருந்து வந்தான். வேதவள்ளி கேட்டா, என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரி இருக்க? ஒன்னும் இல்ல. ஒன்னும் இல்லையா? அப்புறம் ஏன் ஒரு மாதிரி இருக்க? ஒன்னும் இல்லம்மா, இது வேற பிரச்சனை, நான் பாத்துக்கறேன். என்ன பிரச்சனை சொன்னாதானே எங்களுக்கு தெரியும். எங்களால முடிஞ்சா நாங்க உதவி செய்ய போறோம். எனக்கு 50,000 ரூபாய் உடனடியா வேணும். உங்களால கொடுக்க முடியுமா? 50,000மா? எதுக்கு? அன்னைக்கு அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனோமே, ஞாபகம் இருக்கா? இருக்கு. அன்னைக்கு ஹாஸ்பிட்டல் பில்லு 50,000 ரூபா. என் ஃப்ரெண்டு கிட்ட கடன் வாங்கி தான் கட்டுனேன். நாளைக்கே அந்த பணம் வேணும்னு கேக்குறான். இன்னைக்கு எங்க ஆபீஸுக்கே வந்துட்டான் அப்படின்னு அன்பு சொன்னதும் வேதவள்ளி மருமக கலையரசிய பார்த்தா. அப்புறம் சொன்னா, கலை, என்ன அமைதியா இருக்க? உன் புருஷன் இப்படி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கான். உங்க அப்பா கிட்ட கேட்டு 50,000 ரூபா பணம் வாங்கி தரக்கூடாதா? அத்தை, எங்க அப்பா எப்படி? அவர்கிட்டயும் அவ்வளவு பணம் இருக்காது. சரி, உன் தம்பி தான் படிச்சு முடிச்சுட்டு வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டானே, அவன்கிட்ட கேளு. அவன் இப்பதான் படிப்பு முடிச்சு வேலைக்கு போக ஆரம்பிச்சிருக்கான். அவன்கிட்ட ஏது அவ்வளவு பணம்? எல்லாத்துக்கும் நீயே சொல்லிட்டு இருக்காத, உங்க வீட்ல போய் கேட்டுப்பாரு. என் வீட்ல கேட்டுப்பாரா? இதுதான் அத்தை என் வீடு, அது என்னோட பிறந்த வீடு. இதுக்கு ஒன்னும் குறைச்சல் இல்ல. சரி, உங்க அப்பா கிட்ட கேட்டுப்பாரு. இல்ல அத்த, அவர்கிட்ட இவ்வளவு பணம் இருக்காது. அப்போ உன் பிறந்த வீட்ல போட்ட நகைய கொடு. மன்னிச்சிருங்க அத்த, எங்களுக்கு ரெண்டும் பெண் குழந்தைங்க. தங்கம் விக்கிற விலைக்கு நகையெல்லாம் கொடுக்க முடியாது. நாளைக்கு என் பிள்ளைகளோட எதிர்காலம் என்ன ஆகுறது? அப்போ என் பிள்ளை இப்ப கஷ்டப்படுறானே, அதுக்கு என்ன வழி? ஒரு வழி இருக்கு, அதுக்கு நீங்க எல்லாரும் சம்மதிக்கணும் அப்படின்னு கலையரசி சொன்னதும் வேதவள்ளியும் அன்பழகனும் ஒருத்தர ஒருத்தர் பாத்துக்கிட்டாங்க. கலையரசி மேலும் சொன்னா, இப்போதைக்கு மாமாவோட பென்ஷன் பணத்தை கொடுங்க, கடனை அடைப்போம். நான் வேலைக்கு போறேன். மாசம் மாசம் என்னோட சம்பளத்துல ஒரு பாதிய மாமாவோட அக்கவுண்ட்ல போட்டுடுறேன். 50,000 ரூபாய் பணம் சேர்ந்ததுக்கு அப்புறம் என்னோட சம்பளத்தையும் உங்க மகனோட சம்பளத்தையும் வச்சு குடும்பத்தை நடத்தலாம். ஆனா இதுல ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னு கலையரசி சொன்னதும் வேதவள்ளி என்னன்னு கேட்டா. நான் வேலைக்கு போயிட்டு வர வரைக்கும் குழந்தைகளை நீங்க தான் பாத்துக்கணும் அத்த அப்படின்னு கலையரசி சொன்னதும் வேதவள்ளியும் அன்பழகனும் அமைதியா இருந்தாங்க. அப்புறம் வேதவள்ளி சொன்னா, சரி அப்படியே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போனா. மறுநாள் மயில் வாகனத்தோட பென்ஷன் பணத்தை எடுத்து கொடுத்தா வேதவள்ளி. அத வச்சு அன்பு கடனை அடைச்சான். கலையரசியோட தோழி நளினி பெரிய தொழிலதிபரோட பொண்ணு. நளினியோட அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை. அதனால கம்பெனி நிர்வாகத்தை நளினி தான் பாத்துக்கிறா. அவளுக்கு ஃபோன் பண்ணி குடும்ப நிலைமைய சொன்னா கலையரசி. தன்னோட கம்பெனிலேயே கலையரசிக்கு வேலை ஏற்பாடு பண்ணி கொடுத்தா நளினி. கலையரசி வேலைக்கு போக ஆரம்பிச்சா. குழந்தைகளை வேதவள்ளி பாத்துக்கிட்டா. கலையரசி சொன்னது மாதிரி வருமானத்துல ஒரு பாதிய மயில் வாகனத்தோட அக்கவுண்ட்ல டெபாசிட் பண்ணா. மாதங்கள் போச்சு. 50,000 ரூபாய் சேர்ந்துச்சு. இனி கலையரசியோட முழு வருமானமும் வீட்டு செலவுக்கு வரப்போகுதுன்னு வேதவள்ளியும் அன்பழகனும் ஆசையோட காத்திருந்தாங்க. ஆனா பிள்ளைக பேர்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணி வருமானத்துல ஒரு பாதிய அவங்க பேர்ல டெபாசிட் பண்ணிட்டு மீதி பணத்தை வீட்டு செலவுக்கு கொடுத்தா கலையரசி. அவ செஞ்சது நியாயம்ன்றதால வேதவள்ளியாலையும் அன்பழகனாலையும் ஒன்னும் சொல்ல முடியல. மாதங்கள் பல சென்றன. கலையரசிக்கு சம்பள உயர்வும் பதவி உயர்வும் கிடைச்சது. அன்பழகனை விட அதிகமா சம்பாதிக்க ஆரம்பிச்சா. அன்பழகனோட ஈகோ தலதூக்க ஆரம்பிச்சுது. காலையில 8 மணிக்கு கிளம்பி போனா ராத்திரி 8 மணிக்கு மேலதான் வீடு திரும்பினா கலையரசி. முதல்ல ஒரு தேவைக்காக வேலைக்கு போக சம்மதிச்சோம். இப்போ என்னடானா இவ கண்டினியூவா வேலைக்கு போய்கிட்டே இருக்கா. வயசான காலத்துல 2 குழந்தைகளை பாத்துக்கிட்டு வீட்டு வேலைகளையும் பார்க்க முடியல. இதுக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணி கலையரசி வேலைக்கு போறத தடுத்தே ஆகணும் அப்படின்னு வேதவள்ளி மனசுக்குள்ள திட்டம் போட ஆரம்பிச்சா. கலையரசி ஆபீஸ் விஷயமா மேல அதிகாரிகிட்ட பேசினா கூட அத ஒண்ணுக்கு ரெண்டா திரிச்சு சொல்லி அன்போட மனசுல அவ மேல சந்தேகத்தை விதைக்க ஆரம்பிச்சா வேதவள்ளி. ஏற்கனவே தாழ்வு மனப்பான்மையில இருந்த அன்புக்கு இது மேலும் ரணத்தை உண்டாக்குச்சு. எரியிற நெருப்புல எண்ணெய ஊத்துன மாதிரி ஆயிடுச்சு. அதனால கலையரசி கிட்ட எதுக்கெடுத்தாலும் சண்டை போட ஆரம்பிச்சான். போன்ல யார் கூட பேசுற? ஏன் இவ்வளவு லேட்டு? வேலைக்கு போனா வீட்ல எந்த வேலையும் செய்யக்கூடாதா? அம்மா தனியா இருந்து கஷ்டப்படுறாங்க. இனிமே காலையில சீக்கிரம் எந்திரிச்சு சமைச்சு வச்சுட்டு ஆபீஸுக்கு கிளம்பு. குழந்தைகளை உங்க அம்மா வீட்டுல விட்டுட்டு ஆபீஸுக்கு போயிட்டு வா. ராத்திரியும் வந்து அம்மாவுக்கு கூட மாட ஹெல்ப் பண்ணு. முடியலைன்னா வேலைய விட்டுரு. என்னோட கூட சம்பாதிக்கிறோம்ன்ற திமிர்ல ஆடாத. இப்படி தினம் தினம் அன்பழகன் ஏதாவது சொல்லிக்கிட்டே இருந்தான். இவங்களோட இல்லற வாழ்க்கையில வேதவள்ளியோட தலையீடு அதிகமாகிட்டே போச்சு. பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டா இரு வீட்டு பெற்றோர்களும் பிள்ளைகளோட வாழ்க்கைக்குள்ள தலையிடாம இருக்கிறது தான் அவங்களுக்கும் நல்லது, பிள்ளைகளுக்கும் நல்லது. தன்னோட கட்டுப்பாட்டுல தான் மக வீடு இருக்கணும், மக வீடு இருக்கணும்னு பெத்தவங்க நினைச்சிட்டா அது பிள்ளைகளோட வாழ்க்கைக்கு நல்லதில்ல. இத புரிஞ்சுக்காம வேதவள்ளி நடக்க ஆரம்பிச்சா. பொறுத்து பொறுத்து பார்த்த கலையரசி ஒரு நாள் அன்பு கிட்ட கேட்டா, கல்யாணம் ஆன புதுசுல நாம எப்படி இருந்தோம், ஆனா இப்போ எதுக்கெடுத்தாலும் சண்டை, பணம்தான் பிரச்சனையா இருந்தது. அத சரி பண்ண நான் வேலைக்கு போக ஆரம்பிச்சேன். பண பிரச்சனை சரியாயிடுச்சு, ஆனா வேற பிரச்சனை கிளம்புது அப்படின்னு கலையரசி பேச ஆரம்பிச்சதும் அன்பு உச்சு கொட்டுனா. அதுல இருந்தே அவ பேச்ச அவன் கேட்க விரும்பல, சலிச்சுக்கிறான்னு கலையரசி புரிஞ்சுகிட்டா. இருந்தாலும் மேலும் பேச வாயெடுத்தா. ஆனா அதுக்குள்ள அன்பு சொன்னான், இப்போ என்ன சொல்ல வர, டக்குன்னு சொல்லு, சும்மா வளவளன்னு பேசிக்கிட்டு. நம்ம விஷயத்துல உங்க அம்மா தலையிடுறதுதான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம். தேவையில்லாம நமக்குள்ள பிரச்சனைய உண்டு பண்றாங்க, நம்மள பிரிக்க பாக்குறாங்க, நாம தனி குடுத்தனம் போயிடலாமா அப்படின்னு கலையரசி கேட்டதும் அன்பழகனோட கண்கள் செவந்துச்சு. அவங்க பிரிக்க பாக்கல, நீதான் என்னையும் எங்க அம்மாவையும் பிரிக்க பாக்குற, சம்பாதிக்கிற திமிரு, அதான் இப்படியெல்லாம் பேசுற, நாளையிலிருந்து நீ வேலைக்கு போக கூடாது அப்படின்னு அன்பழகன் சொன்னதும் கலையரசியோட பொறுமை எல்லைய கடந்துச்சு. நான் வேலைய விட்டுட்டா குடும்பத்தை எப்படி நடத்துறது? உங்க அம்மா காசு தருவாங்களா? உங்க ஒரு ஆள் சம்பளத்தை வச்சு இங்க எதையும் சமாளிக்க முடியாது. அப்போ என்ன சம்பாதிக்க லாயக்கில்லாதவன்னு சொல்ற, என்னை விட கூட சம்பாதிக்கிற திமிரு. இப்போ சொல்றேன், நீ வேலைக்கு போக கூடாது. நான் ஒன்னும் உங்களுக்கு அடிமை இல்ல, நீங்க சொல்றத கேக்குறதுக்கு. நான் அப்படித்தான் வேலைக்கு போவேன். அப்போ நீ இங்க இருக்க கூடாது, இது என் வீடு அப்படின்னு அன்பழகன் சொன்னதும் கலையரசியோட கண்கள்ல இருந்து கண்ணீர் வடிஞ்சுது. பிறந்து 25 வருஷங்களா வளர்ந்த வீட்டை திருமணத்துக்கு அப்புறம் அம்மா வீடு அப்பா வீடுன்னு சொல்லணும். பிறந்த வீட்டுக்கு போனா அங்க அவ விருந்தாளியே தவிர உரிமையானவ கிடையாது. சரி, புகுந்த வீடுதான் தன்னோடதுன்னு நினைச்சிட்டு இருக்கும் போது உன் வீட்டுக்கு போ, உன் வீட்ல என்ன சொன்னாங்க, உன் வீட்ல பணம் வாங்கிட்டு வா, இது என் வீடு அப்படின்ற வார்த்தைகளை கணவன்கிட்ட இருந்தும் புகுந்த வீட்டு ஆட்கள்கிட்ட இருந்தும் கேட்கும் போது அவளோட உள்ளம் படுற பாட்ட வார்த்தைகளால சொல்ல முடியாது. அவளே சுயமா சம்பாதிச்சு வீடு கட்டிக்கிட்டாதான் அவ வீடு ஆகும் போல. அது வரைக்கும் பிறந்த வீடு புகுந்த வீடுன்னு ரெண்டு வீடுகள் இருந்தாலும் அது அவளுக்கான வீடு இல்ல போல அப்படின்ற எண்ணம் வந்ததும் அவளோட உள்ளம் குமுற ஆரம்பிச்சுது. அழுதா. அன்பழகன் கிட்ட அவளோட உள்ளம் படுற பாட்ட விளக்கி சொன்னா. ஆனா அவன் புரிஞ்சுக்கவே இல்ல.
ஏன் புரிஞ்சுக்க முயற்சி கூட பண்ணல. இதனால ரெண்டு பேருக்குள்ளயும் தினசரி வாக்குவாதம் அதிகரிச்சுது. கடைசியில ஒரு கட்டத்துல ரெண்டு பேரும் பேசிக்கிறதையே நிறுத்திட்டாங்க. வேதவள்ளியோட பேச்ச கேட்டுக்கிட்டு கலையரசியோட நடத்தையில சந்தேகப்பட்டான். பிரச்சனை பூதாகரமா வெடிச்சுது. கடைசியா பிரிஞ்சரலான்னு முடிவுக்கு வந்தாங்க. அவங்களோட முடிவை இரு வீட்டார்கிட்டையும் சொன்னாங்க. கலையரசி இங்கிருந்து போனா வருமானம் போயிருமே அப்படின்னு யோசிச்சு மயில் வாகனம் அன்பு கிட்ட பேசினாரு. ஆனா வேதவள்ளியும் அன்பழகனும் அவங்களோட முடிவுல உறுதியா இருந்ததால மயில் வாகனத்தோட முயற்சி பலனில்லாம போச்சு. அங்க கலையரசியோட பிறந்த வீட்ல மகளோட வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சேன்னு நினைச்சு சண்முகமும் தெய்வானையும் வருத்தப்பட்டாங்க. குழந்தைகளுக்காக பொறுத்து போமா, கொஞ்சம் விட்டு கொடுத்து போமா அப்படின்னு கெஞ்சினாங்க. கலையரசி அமைதியா சொன்னா, விட்டு கொடுக்க என்கிட்ட உயிர் மட்டும்தான் இருக்கு, அதையும் விட்டு கொடுத்துறவா அப்படின்னு கலையரசி கேட்டதும் சண்முகமும் தெய்வானையும் பேச வார்த்தை வராம அமைதியா கண்ணீர் வடிச்சாங்க. கலையரசி மேலும் சொன்னா, இப்படியே விட்டு கொடுத்து பொறுமையா இருந்தா கடைசியில நான் என்னையே இழந்துருவேன் அப்படின்னு கலையரசி சொன்னதும் தெய்வானை கேட்டா, அப்போ மேற்கொண்டு என்ன செய்ய போற? சட்டப்படி நாங்க பிரிய போறோம். பிரிஞ்ச பிறகு என்ன பண்ண போற? குழந்தைகளை எப்படி வளர்க்க போற? நான் வேலைக்கு போறேன், என் பிள்ளைகளை நான் வளர்த்து ஆளாக்குவேன். சரி, சட்டப்படி பிரிஞ்சதுக்கு அப்புறம் குழந்தைகளை வச்சுக்கிட்டு எங்க போக போற? இது என்னம்மா கேள்வி? இங்கதான் வருவேன், அதுக்கு நாங்க சம்மதிக்க மாட்டோம். அம்மா, ஆமாம் கலை, மக வாழாவெட்டியா இருந்தா அது எங்களுக்கு அவமானம். ஊருக்குள்ள 4 பேரு 4 விதமா பேசுவாங்க. என் மகனுக்கு கல்யாணம் பண்ணணும். அக்காகாரி விவாகரத்தாகி வீட்டோட இருக்கானா யாரு என் பையனுக்கு பொண்ணு கொடுப்பாங்க அப்படின்னு தெய்வானை கேட்டதும் அமைதியா கண்ணீர் வடிய அங்கிருந்து கிளம்புனா கலையரசி. தோழி நளினி மூலம் ஒரு வீட்டை வாடகைக்கு பார்த்தா. குழந்தைகளோட அங்க குடியேறுனா. குழந்தைகளை டே கேர்ல விட்டுட்டு தொடர்ந்து வேலைக்கு போனா. மாதங்கள் பல சென்றன. சட்டப்படி அன்பழகனும் கலையரசியும் பிரிஞ்சாங்க. யாரும் அறியாம தனிமையில ராத்திரியில அழுதா. அவ வடிச்ச கண்ணீரோட அளவு அவளோட தலையணைக்கு மட்டும்தான் தெரியும். அவ உள்ளம் படுற பாடு அவளை படைச்ச இறைவனுக்கு மட்டுமே தெரியும். எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் தன்னோட சுய சம்பாத்தியத்துல வாடகை கொடுத்து சாப்பிட்டு குழந்தைகளை வளர்க்கறது அவளுக்கு பெருமையா இருந்தது. பிஞ்சு குழந்தைகளோட மழலை மொழிகள்ல பூ போன்ற சிரிப்புல அவளோட துயரங்களை மறக்க ஆரம்பிச்சா. இப்படி கொஞ்சம் கொஞ்சமா இயல்பு நிலைக்கு திரும்பிக்கிட்டு இருந்த கலையரசி தான் இன்னைக்கு அன்பழகனோட ரெண்டாவது திருமண கட்டவுட்டை பார்த்து கலங்கி போனா. அவனை பிரிஞ்சதுக்காக அவ வருத்தப்படல. அவளோட வருத்தத்துக்கு ரெண்டே காரணம்தான். ஒன்னு, அன்பு வீட்டுக்கு பணம் தேவைப்படும் போது அவ வேலைக்கு போகணும். அப்போ அவ மேல் அதிகாரி கூட பேசினா தப்பு இல்ல. அவங்களோட பண தேவை முடிஞ்சதும் அவ வேலைக்கு போகக்கூடாது. மீறி போனா தப்பு. இப்போ மேல் அதிகாரி கூட பேசினா தப்பு. இப்படி சந்தர்ப்பத்துக்கு ஏத்த மாதிரி பேசுற குடும்பத்துக்காக உழைச்சத நினைச்சு கலையரசி வருத்தப்பட்டா. தாம்பத்தியத்தோட அடிப்படையே நம்பிக்கை. படைச்ச இறைவனே வந்து சொன்னாலும் தன்னோட வாழ்க்கை துணை மீது சந்தேகப்படாம இருக்கிறதுதான் சிறந்த தம்பதிகளுக்கு அழகு. ஆனா அம்மாவோட பேச்ச கேட்டுக்கிட்டு கட்டுன மனைவியோட நடத்தையில சந்தேகப்படுற கணவன்றது தெரியாம அவன் மீது அளவு கடந்த அன்ப வச்சது எவ்வளவு பெரிய தப்புன்னு நினைச்சு ஆதங்கப்பட்டா. ரெண்டாவது, இவங்களோட சுயரூபத்தை அறியாம ஒரு பொண்ணு வந்து மாட்டிக்க போறாளேன்னு நினைச்சு வருத்தப்பட்டா. இப்படியே கடந்த காலங்களை நினைச்சுக்கிட்டே அவளையும் அறியாம தூங்கிட்டா. மறுநாள் எப்போதும் போல குழந்தைகளை டே கேர்ல விட்டுட்டு வேலைக்கு போனா. அங்க அவளோட ஃப்ரெண்டு நளினிய சந்திச்சா. கலை, நாளைக்கு நம்ம காலேஜ் ரீயூனியன், நாம கண்டிப்பா போறோம், நானே உன்னை பிக்கப் பண்ணிக்கிறேன் அப்படின்னு நளினி சொன்னதும் சின்ன புன்னகையோட சரினா கலையரசி. அவளோட புண்பட்ட மனசுக்கு இந்த ரீயூனியன் ஒரு மருந்தா இருக்கும்னு நம்புனா. ஆனா அந்த ரீயூனியன் அவளோட புதிய வாழ்க்கைக்கு அஸ்திவாரம் ஆக போகுதுன்னு அவளுக்கு தெரியாது. மறுநாள் வழக்கம் போல குழந்தைகளை டே கேர்ல விட்டுட்டு பஸ் ஸ்டாண்ட்ல நளினிக்காக காத்திருந்தா கலையரசி. கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் நளினி அவளோட கார்ல அங்க வந்தா. அப்புறம் ரெண்டு பேரும் காலேஜ் ரீயூனியனுக்கு வந்து சேர்ந்தாங்க. அங்க அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் சந்திச்சு மனசு விட்டு பேசினாங்க. அப்போ அதே கல்லூரியில அவங்க கிளாஸ்ல படிச்ச முரளி வந்தான். கலையரசியோட க்ளோஸ் ஃப்ரெண்ட். முரளிய சந்திச்சதும் அவளோட கண்கள்ல இருந்து கண்ணீர் வடிஞ்சது. ரெண்டு பேரும் தனிமையில மனசு விட்டு பேச ஆரம்பிச்சாங்க. முரளி, எப்படி இருக்க? மேல படிச்சியா? என்ன வேலை பாக்குற? சிஏ படிச்சு முடிச்சிட்டேன். இப்ப 2-3 பெரிய கம்பெனிக்கு நான் தான் ஆடிட்டர். சூப்பர் முரளி. சரி, உனக்கு எத்தனை குழந்தைங்க? உன் ஒய்ஃப் என்ன பண்றாங்க அப்படின்னு கலையரசி கேட்டதும் முரளி இதழோரத்துல விரக்தியா சிரிச்சான். என்ன சிரிக்கிற? என் ஒய்ஃபு பெரிய கம்பெனில வேலை பாக்குறா. எனக்கு 2 பிள்ளைங்க. இப்படியெல்லாம் சொல்லணும்னு எனக்கும் ஆசையாதான் இருக்கு. ஆனா என்ன பண்றது, உண்மை வேறையாச்சே. என்ன சொல்ற? எனக்கு ஒண்ணுமே புரியல. எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகல. என்ன சொல்ற? ஆடிட்டர் மாப்பிள்ளைய வேண்டான்னு யாராவது சொல்லுவாங்களா? ஏன் இன்னும் கல்யாணம் பண்ணிக்கல? உனக்கே தெரியும், எனக்கு அப்பா இல்ல. என்னை பாடுபட்டு வளர்த்தது என் அம்மாதான். அவங்களுக்கு வயசாயிடுச்சு. முன்னாடி மாதிரி அவங்களால எல்லா வேலையும் செய்ய முடியல. வீட்டு வேலையும் பார்த்துட்டு ஆபீஸும் போயிட்டு வரணும். எனக்கு இதுக்கே நேரம் சரியா இருக்கு. அதையும் மீறி அம்மா ஆசைக்காக பொண்ணு பார்க்க போனோம். நிறைய பொண்ணுங்களை பார்த்துட்டோம். பாக்குற பொண்ணெல்லாம் என்னை கட்டிக்க சம்மதம் சொன்னாங்க. ஆடிட்டர், நல்ல வருமானம், அதனால எல்லாருக்கும் என்ன புடிச்சிருந்தது. ஆனா என் அம்மாவை பாத்துக்க யாருமே ரெடியா இல்ல. அவங்கள முதியோர் இல்லத்துல சேர்த்து விட்டா கல்யாணம் நடக்கும்னு சொல்றாங்க. எனக்கு அதுல உடன்பாடு இல்ல. ரெண்டாவது, ஒரு பொண்ண பார்த்தா இவதான் நமக்குன்னு தோணணும், அது இயல்பா நடக்கணும். அந்த மாதிரி உணர்வு எந்த ஒரு பொண்ணை பார்க்கும் போதும் எனக்கு ஏற்படல, அதனால கல்யாணமே பண்ணிக்கல அப்படின்னு முரளி சொன்னதும் கலையரசி அமைதியா இருந்தா. நிதானமா யோசிச்சு பார்த்தா. முதல் முதல்ல அன்பழகனை பார்க்கும்போது நமக்கு அப்படி தோணதா நினைவே இல்லையே, அப்புறம் எப்படி சம்மதிச்சோம் அப்படின்னு யோசிச்சு பார்த்தா. அவளுக்குள்ள எழுந்த கேள்விகளுக்கு பதில் தேடுற ஆர்வத்துல அமைதியா இருந்தா. முரளி கேட்டான், கலை, உன் ஹஸ்பண்ட் என்ன பண்றாரு? உனக்கு எத்தனை குழந்தைங்க அப்படின்னு முரளி கேட்டதும் சுய உணர்வுக்கு வந்து பதில் சொல்ல ஆரம்பிச்சா கலையரசி. ட்வின்ஸ், பெண் குழந்தைங்க. சூப்பர், வாழ்த்துக்கள். உன் ஹஸ்பண்ட் என்ன பண்றாரு? Ex husband. X ஹஸ்பண்டா? என்னாச்சு அப்படின்னு மறுபடியும் முரளி கேட்டதும் கலையரசி அமைதியா இருந்தா. அவளோட கண்ணின் ஓரத்துல கண்ணீர் துளி ததும்பி நின்னுச்சு. கண்ணீரை கர்ச்சிஃபால தொடச்சுக்கிட்டு அவளோட கதைய சொல்லி முடிச்சா. முரளியோட கண்களுக்கு அவ விவாகரத்தான பொண்ணு அப்படின்றத விட ரெண்டு பெண் குழந்தைகளோட தன்னம்பிக்கை மிக்க ஒரு தாயா தெரிஞ்சா. முதல் முறையா இவ நமக்கானவன்ற எண்ணம் கலையரசிய பார்க்கும்போது முரளியோட மனசுல தோணுச்சு. ச்ச, இது தப்பு, நம்ம பத்தி என்ன நினைப்பா அப்படின்னு நினைச்சு அவனோட எண்ணங்களுக்கு அணை போட்டு தடுத்தான். அப்புறம் ரெண்டு பேரும் போன் நம்பரை பரிமாறிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அடிக்கடி சந்திச்சு பேசினாங்க, போன்ல பேசினாங்க. கலையரசியோட குழந்தைகளோட நேரத்தை செலவிட்டான் முரளி. ஒரு நாள் கலையரசியையும் குழந்தைகளையும் அவனோட வீட்டுக்கு கூட்டிட்டு போனான். அவனோட அம்மாவுக்கு அறிமுகம் செஞ்சு வச்சான். கலையரசியோட கதையை கேட்டு முரளியோட அம்மா வருத்தப்பட்டாங்க. குழந்தைகளோட நேரத்தை செலவிட்டாங்க. அப்புறம் கலையரசி கிளம்பும் போது அவளோட கைய பிடிச்சுக்கிட்டு கேட்டாங்க, என் மகனை கட்டிக்கிட்டு குழந்தைகளோட இங்க வந்துடுறியா அப்படின்னு முரளியோட அம்மா கேட்டதும் கலையரசிக்கு திக்குன்னு தூக்கி வாரி போட்டுடுச்சு. என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம தடுமாறினா. நாங்க வரோமா அப்படின்னு தட்டு தடுமாறி சொல்லிட்டு குழந்தைகளை கூட்டிக்கிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டா. மறுநாள் முரளி அவ வீட்டுக்கு வந்தான். அவனோட விருப்பத்தை சொன்னான். கலையரசி கொஞ்ச நேரம் அமைதியா இருந்தா. அப்புறம் சொன்னா, மறுபடியும் ஒரு ஏமாற்றத்துக்கு நான் தயாரா இல்ல. நானும் உன்னோட எக்ஸ் ஹஸ்பண்ட் அன்பு மாதிரி ஏமாத்திருவேன்னு நினைக்கிறியா? அப்படி சொல்லல. என்னால யாரையும் நம்ப முடியல. எனக்கு என் பிள்ளைகளோட எதிர்காலம் முக்கியம். அவங்களுக்காக தான் நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். அவங்க இனி உனக்கு மட்டும் பிள்ளைங்க கிடையாது, எனக்கும் அவங்க பிள்ளைங்க தான், நம்ம பிள்ளைங்க அப்படின்னு முரளி சொன்னதும் அவனை நிமிர்ந்து பார்த்தா கலையரசி. அவன் கண்கள்ல உண்மையான காதல் தெரிஞ்சது. அமைதியா தலை குனிஞ்சு நின்னா. முரளி மேலும் சொன்னான், நல்லா யோசிச்சு முடிவெடு, ஒன்னும் அவசரம் இல்ல, நல்லா முடிவா சொல்லுவேன்னு நம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புனா. உடனே தம்பி மனோவுக்கு ஃபோன் பண்ணி வர வச்சா கலையரசி. மனோ கிட்ட விஷயத்த சொன்னா. கொஞ்ச நேரம் அமைதிக்கு பிறகு மனோ கேட்டான், உனக்கு முரளிய பிடிச்சிருக்காக்கா? தெரியல மனோ அப்படின்னு கலையரசி சொன்னதும் மனோ சிரிச்சான். அப்புறம் கேட்டான், சரி அவரை கல்யாணம் பண்ணிக்கிறதுல உனக்கு என்ன தயக்கம்? அந்த அன்பு மாதிரி இவனும் நாளைக்கு என்ன ஏமாத்திட்டா? முரளிய உனக்கு காலேஜ்ல இருந்து தெரியும்ல, அன்பு மாதிரியா முரளி? சேச்சே, முரளி நல்லவன், அன்பு மாதிரி இல்ல. அப்புறம் ஏன் ஏமாத்திருவான்னு பயப்படுற? என்னவோ தெரியல, மறுபடியும் ரிஸ்க் எடுக்க மனசு பயப்படுது. என்னை நம்பி என் குழந்தைங்க வேற இருக்காங்க. அவங்க எதிர்காலத்துக்கும் வாழ்க்கைக்கும் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது. அக்கா, நீ தேவையில்லாம பயப்படுற. பிள்ளைங்களோட எதிர்காலம் நல்லா இருக்கணும்னா நீ கண்டிப்பா மறுமணம் பண்ணிக்கணும். நாளைக்கு அவங்க வளர்ந்து கல்யாணம் காட்சின்னு வரும்போது பிள்ளைங்களோட அப்பாவை பத்தி என்ன சொல்லுவ? சரிடா, நாளைக்கு வளர்ந்து இந்த பிள்ளைங்க ஏன் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு கேட்டா கண்டிப்பா கேட்க மாட்டாங்க. எனக்கு நம்பிக்கை இருக்கு. இந்த காலத்து பிள்ளைங்க நம்மளோட அறிவாளியா இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாமே புரியும். சரி, இதுக்கு அப்பா அம்மா சம்மதிப்பாங்களா? ஊர் உலகம் என்ன சொல்லும்? அக்கா, இது உன் வாழ்க்கை. நீ படிச்சு முடிச்சுட்டு வேலைக்கு போறேன்னு சொன்ன. ஆனா அப்பா அம்மா உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. கடைசியில என்னாச்சு? இப்போ உனக்கு துணைக்கு அவங்க இருக்காங்களா? நீயாதான் உன் வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருக்க. என்னையும் உனக்கு உதவி செய்யக்கூடாதுன்னு சொல்றாங்க. அவங்களுக்கு பெத்த பிள்ளைங்களை விட கௌரவம் தான் முக்கியம். அவங்களுக்காக ஏற்கனவே ஒரு தரம் தப்பான முடிவெடுத்து உன் வாழ்க்கை நாசமா போச்சு. அந்த அன்பை பாரு, இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஜாலியா இருக்கான். தப்பு பண்ண அவனே சந்தோஷமா இருக்கும்போது உனக்கு என்னக்கா குறைச்சல்? நீ தைரியமா கல்யாணம் பண்ணிக்கோ, உனக்கு நான் இருக்கேன் அப்படின்னு மனோ சொன்னதும் அவனை கட்டி பிடிச்சுக்கிட்டு அழுதா. அப்புறம் முரளியோட வீட்டுக்கு மனோ போனான். முரளிக்கிட்ட தெளிவா பேசுனா. மனோவோட கைய பிடிச்சுக்கிட்டு முரளி சொன்னான், கலையரசி என்னோட மனைவி, ரெண்டு குழந்தைகளும் எங்களோட குழந்தைங்க. என்னைக்குமே அவங்கள வேற விதமா நினைக்க மாட்டேன், இது சத்தியம் அப்படின்னு முரளி வாக்கு கொடுத்ததும் மனோ அவனோட வீட்டுக்கு வந்தான். அப்பா அம்மா கிட்ட கலையரசியோட மறுமணத்தை பத்தி பேசினான். மறுபடியும் ஊரு உலகம்ன்ற காரணங்களை சொல்லி அவங்க மறுத்தாங்க. மனோ உறுதியா சொன்னான், இப்படி ஊரு உலகம்னு பார்த்துதான் அக்கா வாழ்க்கை இப்படி இருக்கு. இப்ப கஷ்டப்படுறது அக்காதான், ஊரும் உலகமும் இல்ல. அக்காவுக்கு நான் மறுமணம் நடத்தியே தீருவேன். வந்து ஆசீர்வாதம் பண்ணுங்க, இல்லைன்னா உங்க இஷ்டம். நான் உங்ககிட்ட அனுமதி கேட்கல, தகவல் தான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போயிட்டான். அடுத்த முகூர்த்தத்துல முரளி கலையரசி திருமணம் எளிமையா கோவில்ல நடந்தது. கலையரசியோட அப்பா அம்மா வந்து கண்ணீர் மல்க தம்பதிகளுக்கு ஆசீர்வாதம் பண்ணாங்க. குழந்தைகளை கைவிட்டுறாதீங்க அப்படின்னு முரளியோட கைய பிடிச்சுக்கிட்டு சொன்னாங்க. என் குழந்தைகளை நான் எப்படி கைவிடுவேன் அப்படின்னு முரளி கேட்டதும் சண்முகமும் தெய்வானையும் ஒருத்தர ஒருத்தர் பாத்துக்கிட்டாங்க. அவங்களோட கண்கள்ல இருந்து கண்ணீர் வடிஞ்சது. கலையரசியோட மறுமணத்துக்கு அவளோட ஃப்ரெண்டு நளினி வந்திருந்தா. கடவுள் உனக்கு ரெண்டாவது வாய்ப்பு கொடுத்திருக்காரு, சந்தோஷமா இரு அப்படின்னு சொல்லி வாழ்த்திட்டு போனா. கலையரசியோட மறுமணத்தை நடத்தி வச்சதுக்காக கோவில்ல கருவறையில இருந்து உலக மக்களை ரட்சித்து கொண்டிருக்கிற இறைவனுக்கு நன்றி சொல்லிக்கிட்டு இருந்தா மனோ.
கதை முடிவுற்றது. இந்த கதை நான் எழுதின கதை. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம தமிழ் வானொலி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த கதையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.